அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கரிய முகம். கதை ஆசிரியர் பிரபஞ்சன். கதை பதிவு செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. இன்றைய உலகில் திருடர்கள் அதிகமாகவே இருக்கின்றார்கள். எங்கே சென்றாலும் திருட்டு அதிகமாகவே இருக்கின்றது. பேருந்து நிலையத்தில் செல்லும் போதோ இல்லை நாம் வெளியிடங்களில் எங்கே சென்றாலும் திருடர்கள் அதிகமாகவே காணப்படுகின்றார்கள். அதுவும் சிறுவயது திருடர்கள். நான்கில் மூன்று பங்கு இளைஞர்களை அதிகமாக திருடர்களாக இருக்கின்றார்கள். சிறுவயதில் சிறு சிறு பொருட்களை திருடுகிறார்கள். இளம் வயதில் பெரிய பெரிய திருட்டுத்தனத்தை செய்கின்றார்கள். நாம் திருட்டுத்தனம் செய்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு தண்டனை உண்டு. இன்றைய சிறுகதையிலும் ஒரு இளைஞன் திருட்டுத்தனம் செய்து கொண்டு மாட்டிக்கொண்டானா இல்லை தப்பி விட்டானா என்பதை நாம் இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைகள் செல்வோம். கதவு தட்டப்பட்டது. சார் சார் என்று அழைக்கும் குரலில் ரகசியம் இருந்தது. ரேடியம் அலாரம் மணி இரண்டு இருபதை காட்டியது. வெளியே இருட்டும் குளிரும் கண்ணாடி வழி தெரிந்தன. போர்வையை விலக்கிக் கொண்டு கதவின் அருகில் போனேன். கதவை ஒட்டி சாருவும் குழந்தைகளும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். சப்தம் கேட்டு அவர்கள் எழுந்துவிடக் கூடாது. மெதுவாக கதவை திறந்தேன். வீட்டுக்காரன் நின்றிருந்தது புகைப்படம் போல் தெரிந்தது. நான் குடியிருந்தது இரண்டு மாடி வீடு. தரைப்பகுதியில் வீட்டுக்காரர் உறவினர் குடும்பமும், முதல் மாடியில் வீட்டுக்காரர் குடும்பமும், இரண்டாம் மாடியில் நாங்களும் குடியிருந்தோம். வீட்டுக்காரர் என்றதும் கடுமையான பணத்தில் கராரான மனிதர். ஒருவரின் முகம் உங்களுக்கு நினைவில் வரலாம். வந்தால் அது தவறு. தமிழக தலைநகரில் சிதைந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களின் ஒருவர் அல்லர் அவர். என்ன சார் என்றேன் நானும். என் குரலுக்கு ரகசிய குரலாக நான் அறியாமலேயாகியிருந்தது. பக்கத்து வீட்டில் திருடன் புகுந்திருக்கின்றான். ஒருத்தன் உள்ளே இருக்கின்றான். ஒருத்தன் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் இருக்கின்றான். கதவை சாத்திக் கொள்ளுங்கள். நான் சத்தம் போட்டால் மட்டும் கதவை திறங்கள். ஜாக்கிரதை. அவர் முன்னங்காலில் சப்தம் எழுப்பாமல் படியில் இறங்கினான். நான் கதவை சாத்திக் கொண்டேன். திருடன் என்றதும் இரவு நேரத்தில் மனம் சொரசொரக்கத்தான் செய்கிறது. அதுவும் கையெட்டும் தூரத்தில் அவன் இருக்கையில். பாம்பு பேய்க்கதைகள் மாதிரி திருடன் கதைகளும் சாஸ்வதமானவைதானே. திருடன் என்பவன் முகமூடி அணிந்து கையில் கத்தி அல்லது துப்பாக்கி அல்லது உருட்டுக்கட்டை அல்லது சைக்கிள் செயின் என்று ஏதாவது ஒரு ஆயுதத்தை கையில் வைத்துக்கொண்டு திரிபவன் என்றுதானே கற்பிக்கப்பட்டிருக்கிறது. கதவை சரியாக தாழ் போட்டிருக்கிறேனா என்பதை மீண்டும் மீண்டும் சரிபார்த்து கொண்டேன். கதவின் தரம் பலம் குறித்து எனக்கு திருப்தி ஏற்படவில்லை. ஆகவே எனக்கு கவலை ஏற்படத்தான் செய்தது. சாருவை எழுப்பலாமா என்று தோன்றியது. ஆனாலும் என்னை விடவும் அதிகமாக உழைத்து களைத்து தூங்கும் அவளை எழுப்ப மனம் வரவில்லை. என் பெர்ஷனுக்கு மேல் இருக்கும் மொட்டை மாடியில் திடுதிடுனை யாரோ சிலர் ஓடும் சத்தம் கேட்டது. அப்புறம் இரவை குறுக்காலாக கிழித்து கொண்டு திருடன் திருடன் என்று அலறல் எழுந்தது. நான் ஜன்னல் திரையை விலக்கிக் கொண்டு வெளியே பார்த்தேன். எனக்கு அடுத்த வீட்டு மொட்டை மாடி மற்றும் மூன்றாவது வீட்டு மாடியில் நிறைய மனிதர்கள் தட்டுப்பட்டார்கள். குழப்பமாக இருந்தது. சாரு எழுந்து கொண்டாள். என்ன சத்தம் என்றாள். திருடன் என்றேன். அவள் சுருங்கியது தெரிந்தது. பிறகு சுதாரித்து கொண்டாள். கதவை சாத்தி கொண்டு உள்ளே இரு, நான் போய் பார்த்துட்டு வாரேன். நானும் வரேன். குழந்தைகள் தனியே இருக்குமே.
அவள் தயக்கத்துடன் சரி என்றாள். நான் சட்டையை மாட்டிக்கொண்டு புறப்பட்டேன். கதவை சாத்திக்கோ. படியில் இறங்கி தெருவுக்கு வந்தேன். மாடியை பார்த்தேன். சாரு கைப்பிடி சுவரில் சாய்ந்து கொண்டு வெளியே நிற்பது தெரிந்தது. அவள் துணிச்சல்காரி. அந்த சூழ்நிலையில் சாருவை பற்றி பெருமிதம் எனக்கு ஏற்பட்டது. தெரு சுத்தமாக விழித்து கொண்டது. விளக்கு வெளிச்சத்தில் கும்பல் கும்பலாக கூடி பேசிக் கொண்டிருந்தது. திருடன் பிடிபட்டு விட்டானாம். அவரவரும் தங்களுக்குள் தெரிந்த தாங்கள் சம்பந்தப்பட்ட திருடர் கதையை பேசிக் கொண்டிருந்தார்கள். ரிட்டையர்டு ரெவென்யூ ஆபீசர் மகாதேவன் தான் சேலத்தில் ஒரு பெரிய திருட்டு கும்பலை பிடித்த கதையை சுவாரஸ்யமாக சொல்லிக் கொண்டிருந்தார். யாருக்கு தான் கற்பனை இல்லை. தெருமுனை திரும்பி ஒரு கூட்டம் வந்து கொண்டிருந்தது. திருடன் கையை கட்டி அழைத்து வந்தார்கள். திருடன் முகத்தில் மூடி இல்லை. வயசு இருபதுக்கு ஒட்டிதான் இருக்கும். மெரினா கடற்கரையில் சுண்டல் விற்கிற சிறுவர்கள் மாதிரி நடுங்கி போயிருந்தான். இவனா திருடன், ஐயோ பாவம் என்றிருந்தது. வக்கீல் குமஸ்தா புதைத்து கொண்டிருந்த சிகரெட்டால் அவனை சுட்டார். கூட்டம் சூ என்றது. வீட்டுக்காரர் அது தப்பு என்றார். சொல்லுடா, கூட வந்தன் எங்கே, இன்னும் எத்தனை பேர் உங்க கோஷ்டி என்றார் வரதராஜன். தமிழே தெரியாதவன் போலும் ஊமை போலும் அவன் வாயை திறக்காமல் இருந்தான். கல்லூரி மாணவர்கள் போல் தெரிந்த இரண்டு இளைஞர்கள் திடுமென பாய்ந்து அவர்களை சரமாரியாக தாக்கத் தொடங்கினார். அந்த திருட்டு சிறுவன் கைகள் கட்டப்பட்ட நிலையில் அத்தனை அடிகளையும் வாய்ப்பேசாமல் வாங்கி கொண்டு தரையில் அமர்ந்தான். எங்கள் வீட்டுக்காரர் அம்மாள் தான் திருட்டு நடந்ததை முதலில் கண்டுபிடித்தவள். ராத்திரி அடுப்பங்கரையில் ஏதோ சத்தம் கேட்டு அவள் எழுந்திருந்தாள். தண்ணீர் குடிக்க போயிருக்காள். குடித்து திரும்புகையில் அடுத்த வீட்டு பெண்ணறையில் விளக்கு வெளிச்சத்தை பார்த்திருக்கிறாள். ஊருக்கு போயிருக்கும் ஸ்டேட் பேங்க் தம்பதிகள் வந்து விட்டார்களாம் என்று ஆச்சரியப்பட்டிருக்கின்றாள். தபால்கள் அவர்களுக்கு வந்தவை தன்னிடம் இருப்பது நினைவுக்கு வந்தது. பாகிரதி அம்மாளின் மகனுக்கு குழந்தை பிறந்து விட்டதாம். என்ன குழந்தை என்று அறிய ஆவல் கொண்டிருக்கிறாள். தபால்களை எடுத்துக்கொண்டு தெருவாசலுக்கு வந்திருக்கிறாள். பூட்டு நதங்கியோடு பெயர்க்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தது தெரிந்தது. ஆகவே உள்ளே இருப்பது திருடர்கள் என்கிற சம்சயம் அவளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நடுங்கி போனாள் அவள். திரும்பி வந்து புருஷனை எழுப்பி சொல்லியிருக்கிறாள். அறைக்குள் இருவரும் மொட்டை மாடியில் ஒருவனுமாக இருந்து கொண்டு அவர்கள் காரியத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகா, அவர்கள் மூன்று பேர். மேலே இருந்தவன் ஆள் நடமாட்டத்தை அவதானிப்பதும் கீழே இருப்பவர்கள் பொருட்களை மூட்டை கட்டுவது அவர்களின் திட்டமாக இருந்தது. வீட்டுக்காரர் சப்தம் போடாமல் தெருவுக்கு வந்தவர் அடுத்த அடுத்த வீட்டு கதவுகளை தட்டி உசார்படுத்தியிருக்கிறார். ஒரு சிறு கூட்டம் கூடியிருக்கிறது. கூட்டம் பாங்காரரின் வீட்டு தெருக்கதவை சுற்றி தயாராக நின்றிருக்கின்றது. எப்படியும் திருடர்கள் தெருவழியாகத்தானே வெளியேற வேண்டும். மாடியில் இருந்தவன் அபாயத்தை புரிந்து கொண்டிருக்கின்றான். விசித்திரமான குரல் கொடுத்தான். திருடர்கள் சுருட்டிய பொருட்களுடன் வெளியே வந்தவர்கள் பொருட்களை போட்டுவிட்டு கூட்டத்தை எடுத்து திமிரி கொண்டு ஓடி இருக்கிறார்கள். கூட்டம் துரத்திருக்கிறது. ஒருவன் சிக்கி கொண்டான். அவன் பெயர் செங்கோடனாம். நிறைய அடிகளை வாங்கி கொண்ட பிறகு அவன் அதை சொன்னான். முகம் வீங்கி இருந்தது. உதடுகள் கிழிந்து ரத்தம் கசிந்தது. உடம்பை உதறிக்கொண்டு மழைக்காலத்து சிட்டிக்குருவி மாதிரி அமர்ந்திருந்தான் அவன். யாரோ ஒரு மனிதன் வந்து அவன் முகத்தில் உதைத்தார். அவன் தரையில் விழுந்தான். அவன் கைகள் இன்னும் கட்டப்பட்ட நிலையிலே இருந்தன. வீட்டுக்காரர் சொன்னார், சார், அப்படியெல்லாம் ஒரு மனுஷனை சித்திரவதை செய்யக்கூடாது.
திருடனுக்கு என்ன சர்வ காலத்து? திருடனாயிருக்கலாம், அவனும் நம்மை போல மனுஷன்தான். அவனை போலீசிடம் ஒப்படைக்கலாமே, அதுதான் சரி. அவன்கள் காசு வாங்கி கொண்டு விட்டு விடுவான்கள். இவனை அடித்துக் கொள்வதுதான் சரி. அவர் அவனை மீண்டும் தன் பூட்ஸு காலால் உதைத்தார். சார், இது அநியாயம் என்று மட்டும்தான் என்னால் சொல்ல முடிந்தது. செங்கோடன் அழுக்கு பனியனும் நாலு முழ வேஷ்டியும் அணிந்திருந்தான். பனியன் அடி உதைகளால் கிழிக்கப்பட்டிருந்தது. தண்ணி தண்ணி என்று முணங்கினான் அவன். வீட்டுக்கார அம்மாள் ஒரு லோட்டாவில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். மடக் மடக் என்று சப்தம் வர அவன் அதை குடித்தான். இவனை என்ன செய்வது? போலீசில் ஒப்படைச்சிடலாம். ஒருவர் வந்து ஏந்திரிடா என்றார். என்னை விட்டுருங்க அண்ணே, போலீஸுக்கிட்டே ஒப்படைக்க வேணாம், இனி திருட மாட்டேன் என்று திக்கி திணறி சொன்னான் அவன். கை கூப்பினான். வலுக்கட்டாயமாக அவனை எழுப்பி நிறுத்தினார் ஒருவன். அவன் சரிந்து விழுந்தான். ஐயோ என்றாள் வீட்டுக்கார அம்மா. வெறும் நடிப்பு சார் அது, உதைங்க எழுந்திருவான். ஒருவர் பிரம்பை எடுத்து வந்து அவனை சுளீர் என்று தாக்கினார். அவன் துடித்தபடி எழுந்தான். போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி அந்த ஊர்வலம் புறப்பட தயாராகி இருந்தது. வீட்டுக்காரர் சட்டையை மாட்டிக்கொண்டு புறப்பட்டு வந்தார். உம், புறப்படுங்க என்றபடி முன்னால் நடந்தார் அவர். கூட்டத்தை விலக்கி கொண்டு வீட்டுக்கார அம்மா வந்தாள். அவர் கை டம்ளரில் டா இருந்தது. என்னடி இது என்றார் வீட்டுக்காரர். டா ஆனாலும் அந்த குழந்தையை அப்படி போட்டு அடிச்சிருக்கப்படாது என்றார் அந்த அம்மா. செங்கோடன் டாயை குடித்தான். ஊர்வலம் தொடர்ந்தது. இன்றைய சிறுகதையில் திருட்டு என்பது ஒருவனையும் அவன் வாழ்க்கையையும் அழித்துவிடும். நாம் உழைத்து வாழ வேண்டும். அடுத்தவர் உழைப்பில் வாழ்ந்தால் அது நம் உடம்பில் ஒட்டாது. ஒருவன் தப்பு செய்தால் நிச்சயமாக அவனுக்கு தண்டனை உண்டு. இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.